Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையிலிருந்து ஒரு வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தற்காலிக சாகர் மித்ரா பணியாளர்கள் நியமித்தல். அதாவது இது தற்காலிகமா தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு இருக்க போகுது, நிரந்தரம் கிடையாது. பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ வருவாய் கிராமங்களுக்கு இருபத்தி நாலு தற்காலிக நோக்கு சேவை பணியாளர்கள் பணியாளர்கள் பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. அதாவது சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ வருவாய் கிராமங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தற்காலிக சேவை பணியாளர்கள் வந்து தேவைப்படுறாங்க. இது வந்து ஒப்பந்த அடிப்படையில தான் இது நிரப்பப்பட உள்ளது. விண்ணப்பதாரர்கள் வந்து science, marine biology, zoology ஆகிய பிரிவுகள்ல வந்து நீங்க யூஜியா இருந்தாலும் பிஜியா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து முதலுரிமை கொடுக்கறாங்க. இந்த பட்டங்கள்ல உள்ளவங்க விண்ணப்பம் பண்ணாத பட்சத்துல physics, chemistry, microbiology, botany, biochemistry ஆகிய பிரிவுல உள்ளவங்களை வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. இவங்களும் இல்லாத பட்சத்துல பன்னிரெண்டாம் வகுப்புல அறிவியல் பிரிவுல நீங்க தேர்ச்சி பெற்றிருந்தா அவங்கள கூட எடுக்க போறாங்க. குறிப்பா விண்ணப்பதாரர்கள் வந்து சென்னை மாவட்டத்தை சார்ந்தவங்களா இருக்கணும். உங்க ஏஜ் வந்து முப்பத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு தேதியின்படி முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பத்தி சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரம் வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. விருப்பம் உள்ளவங்க வந்து இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள இந்த விண்ணப்பத்தை நீங்க கண்ட முகவரியில அனுப்பி வைங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்படிதான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் டெலிகிராம் லிங்க்ல கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாத்துக்குங்க. டெலிகிராம் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாத்துக்குங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.